நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர் இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது 15/10/2024 அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் 29ஆம் தேதி, அதாவது 11/2/2025 அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா 120 நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா 15/10/2024 11/2/2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி 3ஆம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த குரு பெயர்ச்சி, guru vakra peyarchi 120 நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். 120 நாட்களில் பார்த்தேனால் 4 30 நாட்களாக வச்சுருந்தோமேயானால் 15/10 15/11 வரலும், அதற்கு பிறகு 15/12 வரலும் உண்டான காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பெயர்ச்சியில் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் குரு பகவான் இருக்கார், வக்கரகதி அடைகிறார். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தடங்கல்கள் எப்பொழுது வரும் அப்படின்னு பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ஜனவரி, அதாவது மார்கழி மாதம், அதாவது டிசம்பர் 15லிருந்து ஜனவரி 15 வரலும் உண்டான காலகட்டத்தில் சிறு சிறு தடங்கள் வரும். அது தவிர வந்து புரட்டாசி மாதம், அதாவது புரட்டாசி கடைசியிலேருந்து 29ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி கடைசி வரலும் உண்டான காலகட்டத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திற்கு யோகமான காலமாக சமசப்தமத்தில் குரு பகவான் இருந்தாலும் வக்கரகதி அடையிறதுனால திருமணம் ஆகக்கூடிய ஜாதகம் வரும்பொழுது அது தட்டி போகக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக அதுக்கு ஒரு முடிவு எடுக்க முடியாத வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும், இழப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதுவும் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்த்தாலேயானால் 11ஆம் இடம், அதாவது கன்னி ராசியில் குரு பகவான் வந்து நவாம்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்கிறது 15/10 15/11 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உங்களுடைய லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்பும் நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. ஏன்னா தனக்காரகனே வக்கரகதி அடையும் பொழுது கண்டிப்பாக பணவரவிற்கு சற்று பஞ்சங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா முயற்சிகளில் வந்து சிறு செட்பேக், பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து ஜனவரி 15 தேதிக்கு மேலே தை மாதம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு இதெல்லாம் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு, அதுவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து அதாவது இந்த தை மாதத்திலிருந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் வந்து ஐப்பசி மாதத்தில் சிறு செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதற்கு பிறகு வந்து கார்த்திகை மாதத்தில் பார்த்தாலேயானால், அதாவது நவம்பர் 15 தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் வரலும் உண்டான காலகட்டத்தில் தொழிலில் வந்து நல்ல ஏற்றம் இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். இருந்தாலும் அதீத லாபம் வராது. லாபத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் டிசம்பர் 15லேருந்து ஜனவரி 15 வரலும் உண்டான காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநிலம் படிக்கிறதுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள், பூசல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் அதற்காக புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது வக்கர குரு பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காவிட்டாலும் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்து அதற்கு பிறகு ஜனவரிக்கு மேலே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் வந்து சிவகங்கைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டமங்கலம் அப்படின்ற ஊரில் தட்சிணாமூர்த்தி கோவிலில் போய் சேவிச்சுட்டு வாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதை போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாகவும் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவிலில் வந்து ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் தானமாக கொடுக்கறதன் மூலியமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் கண்டிப்பாக நிச்சயமாக விலகும். இந்த காலகட்டமான வக்கர குரு பெயர்ச்சியில் பார்த்தாலேயானால் தடங்கல்கள் கல்யாணத்துக்கு வரும். அதாவது கல்யாணம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் தடங்கள், ஜாதகத்தில் பிரச்சனைகள் வரும். திருமண தடங்கல்கள் கொஞ்சம் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அது தவிர முயற்சிகள் எது எடுத்தாலும் அதில் வந்து பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் வந்து லாபங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொறுமையாக இந்த காலகட்டத்தை கடப்பது, ஜனவரி 20, 2025 வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை கடக்கிறது நல்லது. அதற்கப்புறம் பார்த்தாலேயானால் பிப்ரவரி மாதம் ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே தை மாதம் பிறந்ததுக்கு அப்புறத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது.